25ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் திகதி கோப்பாய் நேற்றைய தினம் காலை கோப்பாய் பிரதேசத்துக்குரிய அபிவிருத்தி குழு கூட்டம், அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களாலையும் அவர்கள் தலைமையிலும் மற்றது டிஎஸ் அவர்களுடைய, டிஎஸ் கோப்பாய் அவர்களுடைய, டிவிஷனல் செக்ரட்டரியேட் கோப்பாய் அவர்களுடைய தலைமையிலுமே நடந்து முடிந்தது. அது சம்பந்தமாக ஒரு சில தெளிவூட்டல்களையும் மற்றது அது சம்பந்தமான ஒரு கருத்துக்களையும் ஷோர்ட்டாக நான் இதில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். முக்கியமாக என்னென்றால் நேற்றைய தினம் நடந்த அந்த மீட்டிங்கில் கதைக்கப்பட்ட விடயங்கள் வந்து மிகவும் முக்கியமானவை. அதில் நான் போகாமல் கூட விட்டிருக்கலாம், கோப்பாய்க்கோ அல்லது இதுக்கோ போகாமல் விட்டிருக்கலாம். ஆனால் கௌரவ ரஜீவன் ஓரளவு பகுத்தறிவோட கேட்குற கேள்விகளை கிரகித்து கொண்டு விடைகள் தெரியாவிட்டாலும் அது சம்பந்தமாக விடைகளை தேடுறதுக்கோ அல்லது கௌரவ ரஜீவனுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுக்கு அவர்களுடைய டிஎஸ் அவர்களுடைய உதவியை பெற்றுக்கொண்டு சில விடயங்களை, ஏனென்றால் இப்போ எதேச்சையாக அரசாங்க எம்பியோரால் மட்டும் நடத்துகிற பாராளுமன்ற கூட்டத்தை விட, சாரி, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை விட நான் நினைக்கிறேன் அரசாங்க கட்சி எதிர்க்கட்சிகள் சேர்ந்து ஒரு பொதுமக்களோட விடயங்களை விவாதிக்கக்குள்ள அதில் முக்கியமான விடயங்கள் வந்து முக்கியமான முடிவுகள் ஏகமனதாக எடுக்கக்குள்ள அதை பொதுமக்களும் அதிகமாக விரும்புவார்கள் என்றுதான் உண்மை. ஸோ அது சம்பந்தமாக நேற்றைய தினம் நானும் கௌரவ ரஜீவன் அவர்களும் இந்த மீட்டிங் ஒன்றினை ஒருங்கிணைப்போடு நடத்தியிருந்தாங்க. அதில் கோப்பாய் பிரதேசம் சம்பந்தமாக முக்கியமாக கதைக்கப்பட்ட விடயங்களில் ஒன்று கோப்பாயில் இருக்கிற அந்த கைத்தொழில் பேட்டை. அந்த கைத்தொழில் பேட்டை வந்து 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்டு அது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அதனுடைய வளர்ச்சிகள் ஒன்றுமில்லை. எனக்கு கிட்டத்தட்ட 40 ஏக்கர் நிலப்பரப்பில் அது இருக்குது. அப்போது அதுக்குரிய பணம் வந்து இந்த முறை பட்ஜெட்டில் ஒதுக்கப்படலை. இப்போ அரசாங்க கட்சிகள் வந்து தாங்கள் செய்வதாக கொடுக்குற வாக்குறுதிகள்ன்றதை நிறைவேற்றுன்றது சரியான முக்கியம். அதில் பணம் ஒதுக்கப்படையில. ஆனால் அவர் கௌரவ ரஜீவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நான் நினைக்கிறேன் அது நடக்குமென்று, பட் சொல்லியிருக்கிறார் தான் கைத்தொழில் அமைச்சரை கூட்டிக் கொண்டு வந்து அவருடைய இடத்தை காட்டி அதுக்குரிய பாதைகளை போடுவதாகவும் மற்ற அந்த கைத்தொழில் பேட்டையை திரும்பவும் இயங்குவதற்காகவும் முக்கியமாக அந்த பாதைகள் சம்பந்தமாக கணக்க பொதுமக்களால் கருத்துக்கள் வைக்கப்பட்டது. இந்த பாதைகள் சரியாக செப்பனிடப்படவில்லை. அது தவிரவும் அந்த கோப்பாய் பிரதேச செயலகத்திலே இப்போ சாதாரணமாக ஒரு பாதை ஒன்று நாங்கள் செப்பனிடப்படுகின்ற போது அது ஆர்டிஏக்குரிய பாதையாக இருக்கலாம், ரோட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்குரிய பாதைகளாக இருக்கலாம், அல்லது வந்து ஆர்டிடி ரோட் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன் அவர்களுடைய திணைக்களத்துக்குரிய பாதைகளாக இருக்கலாம், அல்லது முனிசிபல் கவுன்சிலுக்குரிய பாதையாக இருக்கலாம், அல்லது சில நேரங்களில் கடல் வள அபிவிருத்தி அவர்களுடைய கடல் நீரியல் அபிவிருத்தி அவர்களுடைய பாதைகளாக இருக்கலாம், விவசாய அமைச்சுக்குரிய பாதைகளாக இருக்கலாம். அப்போ அதில் முனிசிபல் கவுன்சில் நகர சபைக்குரிய பாதைகளாக இருக்கலாம், அல்லது பிரதேச சபைக்குரிய பாதைகளாக இருக்கலாம். அதில் இந்த சொன்ன ஓர்டரில் தான் பெரிய ரோட்டுகள்லேருந்து சின்ன ரோட்டுகள் வரைக்கும் வரும்.
அதில் என்னென்றால் இப்போ எங்களுடைய கோப்பாய் பிரதேச சபைக்கு எங்களுடைய தற்சமயம் எங்களால் போடக்கூடிய இந்த ஒரு பட்ஜெட்டில் ஒதுக்கிறது ஆக 3 கிலோமீட்டரோ 4 கிலோமீட்டரோ போடக்கூடிய அளவு பணத்தை தான் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த ஒதுக்கின பணம் வருமா இல்லையான்றதெல்லாம் கேள்விக்குறி. அதை வர வேணும், அது நின்று அடிபட்டு எடுக்கணுமன்றதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய வேலை. ஆனால் நான் நினைக்கிறேன் அந்த 3-4 கிலோமீட்டருக்கு மட்டும் நாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் என்பதை பொதுமக்களுக்கு சொல்லாமல் உங்கள் எல்லாரிடமே ப்ரொபோசலை தாங்கோ ப்ரொபோசலை தாங்கோ நாங்கள் இல்லாமல் அபிவிருத்தி செய்கிறோம்ன்றது வந்து இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொண்டு வர போகிற ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு என்ன சொல்கிற ஒரு பொய்யான வாக்குறுதி தான். ஆனால் அதை நான் போனதுக்குரிய முக்கியமான காரணம் என்றால் அதில் சில விடயங்கள் தீர்மானம் எடுக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு ரஜீவன் அவர்களுடைய ஓட் கூடின இடத்துக்குரிய அபிவிருத்தியை அவர் செய்யலாம். அவருக்கு வாக்கு போடாத மக்களின் அபிவிருத்தியை அவர் நிராகரிக்கலாம். அதற்குரிய முக்கியமான காரணம் நாங்கள் அங்கே போகிறது ஏனென்றால் உண்மையாகவே மக்களுடைய கோரிக்கைகளுக்கு அமைவாக அந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களில் தீர்மானம் எடுக்கப்படுகிறதா அல்லது கட்சி அரசியல் தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பாக அந்த கோரிக்கைகள் எடுக்கப்படுகிறதா என்பதை பார்ப்பதற்காகவும் அதை ஒழுங்கமைப்பதற்காகவும் மக்களுடைய கோரிக்கைகள் இருந்தால் அவற்றை நாங்கள் செவிமடுத்து முக்கியமாக கோப்பாய் அச்சுவேலி வைத்தியசாலை தொடர்பாகவும் அங்கே கதைக்கப்பட்டது. கோப்பாய் அச்சுவேலி வைத்தியசாலையை பொறுத்த வரைக்குமே அங்கே கதைக்கப்பட்ட விடயங்களில் PMCU என்று சொல்வார்கள், பிரைமரி மெடிக்கல் கேர் யூனிட் என்று. அதிலே 2018ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் மில்லியன் கணக்கான பணங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து திரும்பி போயிருக்கிறது. அவர்கள் அதை வடிவாக செய்யவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அது சம்பந்தமாக அதிகாரிகள் கணசம் எடுக்கிற மாதிரியோ அல்லது நாங்கள் சொல்லுகின்ற முறைப்பாடுகளை ஒரு அரசாங்கம் வடிவாக ஆராய்ந்து ஊழல் அதிகாரிகளை பிடிப்பதோ ஒரு நாளுமே செய்ய போறதில்லை. அதான் உண்மை. என்னென்றால் அவர்கள் அதையும் தாண்டி ஊழல் அதிகாரிகளை பாதுகாக்கிறதாகவும் அவர்களுடன் சேர்ந்து இயங்குவதாகவும் முன்னே ஊழல் செய்தவர்களை அவர்கள் அப்படியே பாதுகாப்பது தான். ஏனென்றால் ஒன்று ரெண்டு ஊழல் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்போது மற்ற அதிகாரிகளும் திருந்துவதற்குரிய வாய்ப்புகள் கூட, உங்களுக்கு அது வடிவாகவே தெரியும். ஆனால் கௌரவ ரஜீவன் அவர்களுடைய துணிப்பொருள் என்னென்றால் அது பரவாயில்லை, முடிந்தது முடிந்து விட்டது, நாங்கள் இப்போது அரசாங்கம் புதிதாக சிந்திப்போம் என்று வளமையாக வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கமும் செய்கிற வேலை அந்த ஒரு ஒரு இதண்டை பிரச்சனை ஒன்றை ரெக்டிஃபை பண்ணுவதில்லை, அதாவது பிரச்சனை ஒன்றை பார்த்து கொள்வதில்லை. ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து மூடி மறைத்து அல்லது அந்த அதிகாரிகளோட ஒரு சில டீலுகளை அடித்து கொண்டு தொடர்ந்து உங்களுக்கே தெரியும், இந்த யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்கில் நான் கேள்வி கேட்க தொடங்கிய போது ஒரு சில வயதிபர்கள் வந்து என்னை வெளியேற்றுமாறு இப்படி கையை காட்டியதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. இப்போ நாங்கள் அரசு அதிகாரிகள் எல்லாரையுமே குற்றம் சாட்டவில்லை. 100க்கு 100% பாராளுமன்ற உறுப்பினர்களும் நியாயமானவர்கள் இல்லை. அரசு அதிகாரிகளும் 100க்கு 100% பொறுப்பு வாய்ந்த அல்லது ஊழல் செய்யாத அரசியல் அதிகாரிகளும் இல்லை. ஒன்று ரெண்டு பேர் இருந்தால் அவர்களை களைய வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் ஒரு மெத்தன போக்கை கடைப்பிடிக்குது. ஏனென்றால் அவருடைய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தங்களுக்கு பாதிப்பை வந்துடும் உண்டு. எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட எழும்பி போயிருந்தார், நீங்கள் அதை பார்க்கலாம். ஏனென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் வந்து அரசு அதிகாரிகளை வந்து அவர்களுடைய வினைத்திறனை கேள்விக்குட்படுத்துவது, அவர்களுடைய பொறுப்பற்ற தன்மையை கேள்விக்குட்படுத்துறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏனென்றால் அவர்கள் அரசு அதிகாரிகளோட சேர்ந்து தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு தேவையான வேலைகளை செய்து கொள்றது. அது ஒருக்க போட்டுவிடுங்க, இது ஒருக்க போட்டு விடுங்க, ரைட், அது பார்க்குறோம், இது பார்க்குறோம். ஸோ அப்படியான தேவைகள் எனக்கு எதுவுமே இல்லை என்றதால நான் அந்த விடயங்களை சுட்டி காட்டி வந்த காசுகள் இங்கே உங்க உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன். யாழ்ப்பாணம் டிசிசி மீட்டிங்கில் மொத்தமாக 35 பில்லியன், பில்லியன்ன்றது 3500 மில்லியன் என்றது வந்து 3500 தர 10 35,000 லட்சம் என்றே வச்சுக்கொள்ளலாம். அப்போ 350 கோடி. அப்படி அவ்வளவான பெறுமதியான பணத்தை ஜஃப்னா சானிடேஷன் அண்ட் வாட்டர் ப்ராஜெக்ட் கொடுத்து கூட இவர்கள் திரும்ப மறுபடியும் அதுக்கு முதல்ல 1350 மில்லியன் யூஎஸ் டாலர் பாவிச்சு நாங்கள் இரணமடுவை கட்டினதையும் தாண்டி அதை கைவிட்டு போட்டு இப்போ ரெண்டாவது ப்ராஜெக்ட் அது வழக்கையாறு அதையும் கைவிட்டு இப்போது மூன்றாவது ப்ராஜெக்ட். என்றால் அரசு அதிகாரிகள் வந்து இது வந்து மக்களுக்கு விளங்குறே இல்லை. இவ்வளவு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான காசுகள் பாவிக்கணும், அது எங்கே போகுதுன்றது விளங்குறே இல்லை. மக்கள் என்ன எதிர்பார்க்குற ரோட்டு போடப்படுதான்றதை யாரும் உள்ளுக்குள்ளே போய் தோண்டி எடுத்து வெளியால் காய போடுற இல்லை. அதான் பிரச்சனை. இப்போ நான் வந்து அக்குபர் அணிவரா காலியில் கேள்வியில் கேட்குறேன் ஏனென்றால் எனக்கு வளமையாகவே நான் படிக்க கூட எனக்கு சில டவுட்டுகள் வருது, சில டவுட்டுகள் தீர்க்கப்பட முடியாது. இப்போ இந்த முறை டிசிசி மீட்டிங்கில் ஒரு சில விடயங்கள் சம்பந்தமாக என்னுடைய முகப்புத்தகத்திலையும் ஒரு தெளிவான இந்த முறை தினக்குரல் பத்திரிகையில் வெளிவந்த அந்த கருத்துக்களையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அவருடைய முன் தலைப்பு கூட போட்டிருக்கிறார் என்றால் அது சம்பந்தமாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தின அடுத்த வீடியோ ஒன்றில். ஸோ அப்படியான விடயங்கள். அது தவிர இப்போ சந்தைகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரிகள் வந்து வரி வந்து 4% அறவிடலாம் சந்தையில். உதாரணத்துக்கு ஒரு வியாபாரி தன்னுடைய நிலக்கீழ் உற்பத்திகள், உதாரணத்துக்கு கிழங்குகளையோ அல்லது நிலமேல் உற்பத்திகள் கத்திரிக்காயிலையோ கொண்டு வந்து விற்கேக்கில்லை, இல்லை அவர்கள் அதில் சந்தைக்கு கொண்டு வரைக்கும் அந்த மொத்த வருமானத்தில் வியாபாரிகள் மொத்த வருமானத்தில் 4 வீதங்களை பெற்றுக்கொள்றது வந்து சட்டம், பிரதேச சபை பெற்றுக்கொள்ளும். ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாவப்பட்ட விவசாயிகளிடம் விற்பனையாளர்கள் 10 கொண்டு கழிவு ஒன்றை வேண்டுகிறார்கள். அதாவது 10 விதமான கழிவுகளை கேட்கிறார்கள். 100 விதமான 100 பொருட்கள் கொடுத்தால் 90 பொருட்கள், 90 கத்திரிக்காய்களுக்கு உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்கிறேன், 100 கத்திரிக்காய் வித்தால் அதில் 90 கத்திரிக்காய்க்குரிய பணத்தை தான் விவசாயிகளுக்கு கொடுக்கணும். 10 கத்திரிக்காயை கழிவண்ட பேரில் வெட்டி அடிக்கணும்.
ஸோ அதுகள் அப்போ நேரடியாக சில விவசாயிகள் கொண்டு வந்து சந்தையில் சந்தைப்படுத்தல் செய்கிறதுக்கு 4 வீதம் கொடுத்து செய்யலாம். இல்லாட்டி 15 வீதத்தை இழப்பினம். இங்கே 4, அங்கே பார்த்து 14, 15 வீதத்தை கிட்டத்தட்ட இழப்பினம். நிறுக்கிற பிரச்சனைகள் அப்படி. ஸோ அப்படி பலதரப்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்ட போது மக்கள் சார்பாக ஏகமனதாக எடுக்க வேண்டிய முடிவுகளை நானே முன்மொழிந்த நான் அது கட்டாயம் செய்யணும். முக்கியமாக இந்த விவசாயிகளிடம் 10 விதமான பொருட்களை வேண்டது. இன்றைய தினம் ஏதோ ஒரு பிரதேச சபையில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வரியை 15 வீதமாக்கி இருக்கிறார்கள். 4 வீதம் செய்ய வேண்டிய வரியை 15 வீதமாக எதேச்சையாக அந்த காசு வசூலிப்பை செய்திருக்கிறார்கள். என்னடா பிரதேச சபைகள் மக்களுக்காக இயங்குகிறது. ஆனால் அந்த பிரதேச சபைகளில் எடுக்கப்படுற காசுகளுக்கு என்ன நடக்கிறது, ஒரு பிரதேச சபையில் இருக்கிற மொத்த வருமானம் எவ்வளவு, செலவீனம் எவ்வளவு, என்னன்றதை யாருமே காட்டுறதே இல்லை. அதால தான் சொன்னான் நான் இந்த முறை என்னுடைய பருத்தித்துறை மாநகர சபை நகர சபை என்னிடம் தருவீர்களா இருந்தால் அது எல்லாமே எலக்ட்ரானிக் ஆக்கப்பட்டு மொத்த வருமானம் எவ்வளவு, மொத்த செலவீனம் எவ்வளவு என்ற முழு கணக்குகளுமே நான் காட்டுவேன். சில வேளைகளிலே திருப்ப யாழ் மாநகர சபையும் எங்களுக்கு திருப்பியும் போடக்கூடியதாக இருக்கும். வழக்குகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த யாழ் மட்டுமல்ல, 11 பிரதேச சபைகளையும் திருப்பி மீள கையளிக்குமாறு ஒரு வழக்கு தீருமாக இருந்தால் நாங்கள் மறுபடியும் திட்டமிட்ட ரீதியில் பிளான் பண்ணி வடிவா 11 பிரதேச சபைகளை 10 பிரதேச சபைகள் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. அதை விட கிளிநொச்சியில் 2 ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, முல்லைத்தீவில் 1 ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, வவுனியாவில் 4-5 ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ நீதிமன்ற கட்டளைகள் வருமா இருந்தால் நான் மறுபடியும் தெளிவாக எல்லாவற்றையுமே திருப்பி போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். கோப்பாயில் மேலதிகமாக கதைக்கப்பட்ட விடயங்களில் வந்து முக்கியமாக எங்களுடைய கௌரவ ரஜீவன் என்ன செய்துட்டார் என்றால், மீளளிக்கப்படாத அரசாங்க காணிகள், மீளளிக்கப்படாத அரசாங்க காணிகள் சம்பந்தமான அந்த ஸ்லைடு, அதாவது வந்து இராணுவம் படுத்தப்பட்டிருக்க காணிகள் என்ற ஸ்லைடையே அவர் அதில் கதைக்கல. ஏனென்றால் அது கதைத்தால் பொதுமக்கள் அதை கேட்பார்கள், கேட்டால் அரசாங்க அதிகாரிகள் முக்கியமாக இராணுவம் போலீசார் வந்து இவர்களுடைய சப்போர்ட் வராது என்பதற்காக கௌரவ ரஜீவன் அதை விரும்பல. ஆனால் நான் கோப்பாய் பிரதேச செயலரிடம் சொன்னேன், நான் அந்த ஸ்லைட்டை போடுங்க போட்டுட்டு அதில் பார்த்தால் கிட்டத்தட்ட 5-6க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகள் இராணுவம் கையப்படுத்தி வச்சிருக்கிறது. அப்போ அது சம்பந்தமாக நான் கதைத்து இராணுவத்துக்கு வந்து எஸ்எஃப் கொமாண்டருக்கு, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் நினைக்கிறேன், ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கொமாண்டருக்கு வந்து அது சம்பந்தமாக கேள்விகளை கேட்டு வைத்தியசாலையை சுற்றி இருக்கிற சாக்கடை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அது சுற்றி இல்லை உள்ளுக்குள்ளையும் அப்படித்தான். என்னென்றால் நாங்கள் அது சம்பந்தமாக அந்த எஸ்எஃப் கொமாண்டருக்கு வந்து நாங்கள் கடிதம் மூலம் அறிவிக்க சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கோணும். பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்குரிய அனுமதியையும் வந்து இப்போ என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டு எங்கள் லோக்கல் எலெக்ஷன் போவோம்ன்றதுக்காக நிப்பாட்டி வைத்திருக்கிறார்கள். கதைப்பதற்கல்ல, கதைப்பதை ஒளிபரப்பதற்கு தடை.
அதே நேரம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், டிசிசி மீட்டிங்கள் கூட இன்றைய தினம் நான் ஒரு சில டிசி மீட்டிங் இன்றைய காலை நடக்க இருக்கின்ற இருந்த ஒரு சில டிசி மீட்டிங் போகவில்லை. ஏனென்றால் திட்டமிட்ட ரீதியில் வந்து கல்லெறிஞ்சு பிரச்சனை படுறதுக்கு என்பிபி அரசாங்கம் தயார் செய்து வைத்திருக்கின்ற எனக்கு சொல்லப்பட்டது அடிப்படையில் நான் போகல. நான் அதை விரும்பவும் இல்லை, போகவும் இல்லை. கோப்பாயிலே பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. முக்கியமாக விளையாட்டு திடல்கள் இல்லை என்ற பிரச்சனை கதைக்கப்பட்டது. மற்றது பொதுமக்களுடைய பஸ் பிரச்சனைகள் கதைக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு மீளளிக்கப்பட வேண்டிய வீட்டு திட்டங்கள், உதாரணத்துக்கு 2018ஆம் ஆண்டு 10 லட்சம், 19ஆம் ஆண்டு 10 லட்சம் கொடுத்து ஒரு வீடு கட்டலாம் என்றால் 2025ஆம் ஆண்டு 30 லட்சம் வேண்டும். ஆனால் அப்போது எடுக்கப்பட்ட தரவுகளில் இருக்கிற அந்த 10 லட்சம் வீடு இல்லாத மக்களுக்கு கூட இவர்கள் இப்போ 2025ஆம் ஆண்டு தாண்டியும் 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு லோட் மணல் 1 லட்சம். ஸோ எப்படி அவர்கள் வீடு கட்டுவது? ஆகவே அந்த விடயங்கள் பற்றி கதைக்கும் போது கௌரவ ரஜீவன் அவர்கள் என்னென்றால் அதுகளை ஸ்கிப் பண்ணி, ரைட், நாங்கள் இதை நிப்பாட்டுவோம், அடுத்ததுக்கு போவோம், அடுத்ததுக்கு போவோம் என்று சொல்லி அதை அவர்களுக்கு தெரியும். அப்படியான விடயங்கள் தான் முக்கியமாக கதைக்கணும். மக்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, அது தவிர பாதைகள் ஒழுங்காக இல்லை. அப்போ அதில் டெவலப் பண்ணுறதுக்கு ஃபண்டுகளை நீங்கள் கதைச்சு எடுக்கிறீங்களா என்றால் கௌரவ ரஜீவன் சொல்கிறார், டாக்டர் நீங்களும் பாராளுமன்றத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் கதையுங்கோ. நாங்கள் கதைக்க வழி கிடைக்க என்ன செய்கிறார்கள் என்றால் இவர்கள் அங்கே இருக்கிற மைக்கை ஓஃப் பண்ணுவதற்குரிய வேலைகளை யாழ்ப்பாணத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் சேர்ந்துதான், அவருடைய அரசாங்க கட்சிகளும் சேர்ந்துதான் அதற்கு செய்கிறது. ஸோ அது என்னால் டிசிசி மீட்டிங்கில் கதைக்க முடிந்த விடயங்கள் எல்லாவற்றையுமே நான் தெளிவாக கதைத்திருக்கிறேன் மக்களுக்காக. இதில் தெளிவாக ஒரு பதிலை சொல்லணும் என்றால் இது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக நடத்தப்படுகின்ற டிசிசி மீட்டிங். இதில் நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பிரதேச சபை ஒருங்கிணைப்பு கூட்டங்களுக்கு வாரதில்லை. அவர்கள் ஏன் வாரதில்லை என்று சொன்னால் முக்கியமான விடயம் அங்கே கதைக்கப்படுற விடயங்கள் அவர்களுக்கு விளங்கவில்லை. கௌரவ பாராளுமன்ற சிறிதரன் அவர்களுக்கு அன்றைக்கு கிரேட்டர் ஜெஃப்னா எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் எனப்படுகின்ற அந்த அந்த கன்செப்ட் கூட அவருக்கு விளங்கவில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆங்கிலத்தில் இருந்தது. அப்போது அவர்களுக்கு அது விளங்கியதோ தெரியாது. அப்போ ஒரு பிளான் என்றா என்ன, ப்ரொஜெக்ட் என்றா என்ன, போர்ட்ஃபோலியோ என்ன, ப்ரோக்ராம் என்றா என்ன, இவைகள் சம்பந்தமான அறிவுகள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு இல்லை என்றால், இல்லை என்ற பட்சத்தில் அவர் தன்னோட அது சம்பந்தமான அறிவுகளை கொண்டிருக்கிற அதாவது ஒன்று ரெண்டு பேரை தன்னோட பக்கத்தில் வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கேன் என்றால், முக்கியமாக கிளிநொச்சி நகரம் எவ்வளவு பின்தங்கிய நிலையில், அதாவது இதையும் சொல்லுறேன், இது ஸ்ரீதரன் ஐயாவுக்கு விளங்காது என்றால் gross domestic product என்று சொல்வார்கள், அதாவது GDP என்று சொல்வார்கள். ஒரு பிரதேசத்தில் கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பொதுமக்களால் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் எங்களுடைய அந்நிய செலாவணியையோ அல்லது எங்களுடைய நாட்டின் வருமானத்துக்கோ எவ்வளவு பங்களிப்பு செய்கிறன்றதை சொல்றது gross domestic product. அதாவது வந்து தமிழில் அதாவது பங்கிடப்பட்ட உள்ளூர் உற்பத்திகள் என்றே வைக்கலாம். அதில் கிளிநொச்சி மாவட்டம் தான் இலங்கையிலேயே பின்தங்கிய நிலைமையில இருக்குது. ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்தில் அப்படி பின்தங்கி இருக்கிறன்றதுல அதுக்கு பொறுப்பான பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் மற்ற இந்த மூன்று எம்பிக்கள் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் நாலு அமைச்சர் உட்பட எல்லாருமே கிளிநொச்சிக்கு பொறுப்பான ஆட்கள். ஸோ கிளிநொச்சியில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து அவர்களுடைய வருமானம் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே. அந்த ஜிடிபி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எக்கனாமிக்ஸ் படிச்சாக்களுக்கு தெரியும், அவர்களுடைய வருமானம் மாதாந்த அரச தொழில் செய்யாத சாதாரண கூலி மக்களுடைய வருமானம் சாதாரணமாக ஒரு இலங்கை மக்கள் கிளிநொச்சி இலங்கையிலே வாழ முடியாத அளவுக்குரிய அதிக குறைந்த வருமானங்களை தான் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் முன்னிறுத்துறதுக்காக ஏதாவது திட்டங்களை செய்யக்குள்ள நாங்கள் கிரேட்டர் ஜெஃப்னா ப்ரொஜெக்டில் வந்து கிளிநொச்சியை முக்கியமாக பார்க்கணும், முல்லைத்தீவை முக்கியமாக பார்க்கணும், மன்னாரை முக்கியமாக பார்க்கணும், வவுனியா, அதுக்கு கடைசியாக தான் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்திலையும் பல பிரதேச செயலர் பிரிவுகள் வந்து இந்த ஜிடிபியை வந்து பயங்கர அதிக குறைவான அளவில் தான் கொண்டு வந்திருக்கு. அப்போ இந்த எக்கனாமிக்ஸ் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் விளங்காட்டி, பொருளாதாரம் சம்பந்தமான விடயங்கள், அக்கௌண்ட்ஸோ பொருளாதாரமோ அல்லது எக்கனாமிக்ஸ் சம்பந்தமான விடயங்கள் எங்களுக்கு விளங்காட்டி, அது சம்பந்தப்பட்ட வல்லுநர்களை நாங்கள் கூப்பிட்டு அவர்கிட்ட கேட்டு விளங்கி படித்து ஒரு அரசியல்வாதியாக அவற்றை மண்டைக்குள்ள வைத்துக்கொண்டு எடுக்கிற முடிவுகளுக்கு, இப்போ அரசியல்வாதியாக முட்டாள்கள் தெரிவு செய்யப்படுறதுன்ற பிரதிபலிப்பு எங்கே என்றால், எங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யும் போது நடக்கின்ற கூட்டங்கள் எடுக்கப்படுகின்ற முக்கியமான முடிவுகளில் பிழையான முடிவுகளுக்கு நாங்கள் ஓம் என்று தலையாட்டுவது. விளங்காவிட்டால் சரி யாரை நீங்கள் அப்போ அப்ரூவல் தாரம் என்று எடுத்துக்கொள்ளுங்க என்று. இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு அதுக்கு விளங்காட்டி, இப்போ உதாரணத்துக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு லோயர், அவருக்கு இருக்கிற சட்டத்துறை அறிவு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மருத்துவ அதிகாரியாக எனக்கு இல்லை. அதால தான் நான் செல்வி கௌசல்யா நரேந்திரன் அவர்களை என்னுடைய சட்டத்துறை ஆலோசகராகவும், அதை விட முக்கியமான சட்டத்துறையில் இருக்கிற பெரிய பெரிய லோயர்ஸ் மாரிடம் நான் கதைத்து சில விடயங்களை கேட்டு தெளிவு, அண்ணா அதண்டா என்ன, எனக்கு ஒரு தெரியா சொல்லுங்கோ, அந்த ஆக்டில் என்ன இருக்கு, இப்போ ஆக்டில் என்னால் எடுத்து பாதிக்க முடியும். நானும் சட்டத்துறையில் ஆரம்ப படிப்புகளில் ஒரு 3-4 மாதம் தொடங்கிட்டு இப்போ இந்த பிரச்சனையால் நிப்பாட்டி இருக்கிறேன். ஸோ அவர்களிடம், அவர்கள் கற்று தேர்ந்தவர்கள், பல வழக்குகளுக்கு போனவர்கள், அவர்கள்ட்ட கேட்டு அது பிறகு அதுக்குரிய முடிவுகளை எடுக்கணும். ஆனால் இந்த ஆக்டில் என்ன சொல்லியிருக்கு, இந்த ஆக்டில் ஏதாவது பிரச்சனை வருமா, அப்படி இப்படின்றதை கேட்க வேணும். ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் நாங்கள் அரசு அதிகாரிகளை கேள்வி, அரசு அதிகாரிகளில் தங்கி வாழ இயலாது. ஏனென்றால் ஒரு அபிவிருத்தியை செய்யும் போது அரசு அதிகாரிகள்ன்றது ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் மட்டும்தான். அதை யாராவது விளங்கினாக்கள் உங்களுக்கு தெரியும் வடிவா ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை, ஒரு ப்ரோக்ராம் அல்ல, ஒரு பிளான் ஒன்றை நாங்கள் திட்டமிட சொல்லுது, இனிஷியேஷன் பிளானிங் அது சம்பந்தம் அப்புறம் ஆறுதலாக சொல்கிறேன். ஸோ அதை திட்டமிடும் போது அது சம்பந்தப்பட்ட எக்ஸ்பர்ட் அந்த ஃபீல்டில் இருக்கிற எக்ஸ்பர்ட்டை நாங்கள் எடுத்து அவர்களுடைய ஒப்பீனியனை எடுக்க வேண்டது வந்து கட்டாயம். இப்போ நாங்கள் அரசியல்வாதியா எனக்கு எல்லாம் தெரியுமான்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாது எனக்கு. நான் கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவு. அப்போ நான் கனவேரிட்ட கேட்பேன். அப்போ இந்த கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ரொஜெக்டில் கூட நான் கேட்டது என்னென்றால், இந்த இதுக்குரிய நிதி மூலம் அங்கே இருந்து வருது. இப்போ 2025-35 இந்த இதுக்குள்ள ஏர்பன் டெவலப்மெண்ட்டோ அல்லது எங்களோட நகர திட்டமிடல் அதிகார சபையில் ஒரு சிங்களர் வந்து அவருக்கு ஒரு இங்கிலீஷ் தான் கேட்க முடிஞ்சது. அவரால் இந்த மீட்டிங்கில் சரியாக பங்கேற்ற முடியல. அது எங்களுடைய பிரச்சனை. எங்களுடைய பிரதேசத்துக்கு வார சிங்கள ஒருவருக்கு சிங்கள மொழியாக்கத்தை வழங்க வேண்டிய தேவை எங்களுடைய டிசிசி சேர்மன் அல்லது டிசிசி செக்ரட்டரி எங்களோட ஆறு ஜிஏ பிரதீபன் அவர்களுக்கு இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டிருக்கலாது. ஜிஏ பிரதீபன் ஒரு டிரான்ஸ்லேட்டரையும் அவருக்கு ஒரு பர்சனல் ஹெட்செட்டையும் கொடுத்துருக்க வேணும். இப்போ அவருக்கு நான் கதைக்க வேணாம். அவர் தமிழ் நினைச்சு தான் தமிழ் கதைச்சு நான் பிறகு சிங்களத்தில் விளங்கப்படுத்தின அவர் சொல்றார் ஜிஓஎஸ்எல் ஃபண்ட் இருக்குது, இப்போ ஃபாரின் ஃபண்ட் இருக்குன்னு சொல்லி. இப்போ ஃபாரின் ஃபண்டுகள் இருக்கின்றால் ஏற்கனவே ஐஎம்எஃப் கடனில் திக்கி தவிச்சு ஐஎம்எஃப்ல இப்போ ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஜனாதிபதியும் ஐஎம்எஃப்க்கு பொறுப்பானவர்களும் வந்து ஏதோ டூயட் பாடுகிறார்கள் என்று பாராளுமன்றத்தில் எல்லாம் நக்கல் அடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான நேரத்தில் இவர்கள் ஒரு தெளிவான ஒரு பதில் ஒன்றை கொண்டு வரணும். அங்கே இவ்வளோ பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் இந்த கண்ட்ரி தந்திருக்கேன்னு சொல்லி தாரன்னு சொல்லி இருக்குது. என்ன நாங்கள் சைனாட இவ்வளோ பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வேண்ட போகிறோம். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமில்லை, அப்போ நீங்கள் தெற்குல எல்லாமே டெவலப் பண்ண. இது வந்து என்னென்றால் the greater Jaffna development project எனப்படுவது என்னென்றால் ஒரு திட்டமிட்ட சும்மா ஒரு பேக்காடு. அதாவது நாங்கள் யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போகிறோம், எனக்கு உள்ளூராட்சி சபையில் எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி கேட்குற ஒரு திட்டமிட்ட. வேற is Kausalya போக்கட்டுக்கு இல்லை. கௌசல்யா இங்கே நான் காலமாக கதைச்சேன்னா அவள் பத்திரமா தான் இருக்கிறா. என்னென்றால் அது வந்து நான் இந்த எங்களுடைய திட்டங்களை செயற்படுத்திக்கல வந்து ஏதாவது ஒரு நாட்டில் ஃபண்ட் பண்ண மாட்டேன். அப்போ சும்மா இளங்குமரன் நம்பி சொல்லி கொண்டிருக்கிறார் இந்தியா ஃபண்ட் பண்ண போகிறேன். இந்தியா ஃபண்ட் பண்ணாத ராசா. இந்தியாண்ட இருக்கிற இப்போ இருக்கிற பிரச்சனை நீங்கள் சைனாவில் போய் குந்திருந்து கொண்டு சைனாவிடம் கடன் வேண்டி கொண்டு ஒரு மாதிரி ஏதோ மாற்றி மாற்றி ஒரு கொஞ்ச நாளைக்கு பெட்ரோல் விலை கூட, தேங்காய் இல்லாத நேரங்களில், அரிசி இல்லாத நேரங்களில் சமாளிக்க இல்லை. இந்தியா வந்து உங்களுக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புங்கன்னு சொல்லி ஃபண்ட் பண்ணாது. அது விளங்கணும். இளங்குமரன் போன்றாக்களுக்கு அரசியலும் தெரியாது. ஆரம்ப அடிப்படை அறிவுகளுக்கு கூட கேள்விக்குறிக்கான நிலைமையில இப்படி சும்மா ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்றை கொண்டு வந்து அத்தனாயிரம் மக்களுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணிக்கல. பேசிக்காக ஒரு கொஸ்டின், இதுக்கு காசு இருக்கா இல்லையான்றது பேசிக் கொஸ்டின் எனக்கு எப்படி யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க, சரி எப்படி கட்டி எழுப்ப போறீங்கன்றதான் கேள்வி. ஸோ கௌரவ ரஜீவன் வேற சொல்லியிருந்தார் அடுத்தடுத்த மீட்டிங்கில் ராமநாதன் அர்ச்சுனாக்கு புலம்பெயர் மக்களிடம் பெரிய மதிப்பு இருக்குது, ஆகவே புலம்பெயர் மக்களிடம் பெரிய காசுகளை வேண்டி இவர் எங்களோட அரசாங்கத்துக்கு உதவி செய்யலாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் நான் அதில் சில விடயங்களை சொல்ல வேணும். என்னுடைய புலம்பெயர் மக்கள் வந்து வெளிநாட்டில் காசை மரத்தில் இருந்து பிடுங்குறீல்ல கௌரவ ரஜீவன். இப்போ நான் கூட சில விடயங்களை அவர்கிட்ட கேட்கல, எனக்கு வெக்கை கூனி குறித்தான் கேட்கிறேன். நான் எங்களுடைய அரசியலுக்காக நான் அப்படி கேட்குற பணத்தை நான் பிள்ளையா பிள்ளை விட்டு நான் அந்த காசை கட்டின காசை அநியாயம் ஆயிட்டேன். நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கேன். நான் என்ன இழந்து தான் அந்த அரசியலுக்கு வந்தேன். ஆனால் அவர்கள் அனுப்பின காசு எனக்கு அதை விட முக்கியமானது. ஆகவே ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லாமல் சும்மா நீங்கள் சொன்னதுக்காக எல்லாம் புலம்பெயர் மக்களிடம் அந்த சனசமூக நிலையத்துக்கு 5 லட்சம் போடுங்கோ, இந்த அபிவிருத்தி நிலையத்துக்கு 22 லட்சத்தை போடுங்கோ எல்லாம் கேட்கல. அதுக்குரிய கட்டமைப்புகளை கட்டி கொண்டிருக்கிறேன். அதில் புலம்பெயர் மக்களை வைத்து அவர்களுக்குரிய ஒரு செயலாளர் பொருளாளர் எல்லாத்தையும் புலம்பெயர் நாட்டிலேயே போட்டு அவர்களே அந்த காசை மொனிட்டர் பண்ணக்கூடிய மாதிரி எவ்வளோ காசு வந்திருக்குன்றதை போட்டு அதை இன்டர்நேஷனல் இருக்க யாருமே அந்த காசு எவ்வளோ இருக்கிறன்றதை அந்த வருடாந்த அறிக்கையில போட்டு, மற்றது புலம்பெயர் மக்கள் அனுப்புகிற காசுன்றவால அவர்களை தான் நாங்கள் அதுக்குள்ள முக்கியமான பிரதான பதவிகளில் போட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒரு INGO ஒன்றை கிரியேட் பண்ணி, இன்டர்நேஷனல் நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் ஒன்றை ஸ்ரீலங்காவில் பேஸ் பண்ணி நான் அதை உருவாக்கி அதுக்கூடாகத்தான் காசுகள் எடுக்கலாமே ஒழிய கௌரவ ரஜீவன் கேட்குற மாதிரி 2 லட்சம் அந்த விளையாட்டு கழகத்துக்கு, 3 லட்சம் இந்த விளையாட்டு கழகம்ன்றது மக்கள் ஒரு நாள் 2 நாள் ஃபன் பண்ணுவார்கள். அதுக்கு பிறகு அவர்களுக்கு தெரியும் இது ஒரு சஸ்டைனபிள் இல்லாத சாமான், அதாவது வந்து இது நிலைத்திருக்கக்கூடியதல்ல, இவர்கள் சும்மா அரசியலுக்காக காசுகளை வேண்டி அங்கே இங்கே போடுறாங்க, மக்கள் அனுப்ப மாட்டார்கள். ஸோ கௌரவ ரஜீவன் அதை விளங்கிக் கொள்ளணும்னா புலம்பெயர் மக்கள் ஒன்றும் மரங்கள்ல இருந்து காசுகளை பிடுங்கிக் கொள்றதில்ல. அவர்களிடம் நான் கேட்பதற்கு முன்னம் என்னிடம் முதற்குரிய திட்டங்கள் இருக்கணும், அதுக்குரிய பொறுப்பு கூறல் இருக்கணும், அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும். கௌரவ ரஜீவன் தயவு செய்து நீங்கள் இதில் போய் எங்கேயாவது வாய்ச்சி கொள்ளுங்க. ஒரு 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 விடயம் ஒன்றை நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்வதற்கு முன்னர் சில விடயங்கள் முக்கியம். அக்கௌண்டபிலிட்டி ஒன்று இருக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று இருக்கணும். ஸோ அக்கௌண்டபிலிட்டி என்றால் பொறுப்பு கூறல், ரெஸ்பான்சிபிலிட்டி என்றால் அதுக்குரிய கடமை. அந்த இரண்டும் எங்களுக்கு இருக்க வேண்டியது சரியான முக்கியம். ஸோ அதுகளை கட்டியமைக்காமல் என்னால் அவர்கள்ட்ட காசுகளை கேண்டி சும்மா செய்ய முடியாது. இது கோப்பாய் பிரதேச சபையிலே நடந்த ஒருங்கமை கூட்டத்திலே கதைக்கப்பட்ட விடயங்கள். அது தவிர மற்றது பாதைகள் சம்பந்தமாக கதைத்திருக்கிறோம். அது தவிர கணக்க விடயங்கள் கதைக்கப்பட்டு கௌரவ பாராளுமன்ற உருவ ரஜீவன் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக சில விடயங்கள் நேரடியாக நான் கதைத்து, சில விடயங்கள் சில அரசு அதிகாரிகளிடம் அவரால் கேட்க முடியாது என்றால் அவருக்கு அதுக்கப்புறம் ஓட் விழாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓட் பண்ணுறது ஏழை எளிய மக்களை ஒழிய ஊழல் செய்கிற பெரிய பதவியில் இருக்கிற 1-2 அரசு அதிகாரிகள் அல்ல. அப்படி அரசு அதிகாரிகள் ஓட் போடாம எனக்கு எதிராக நிற்கிறதால என்னுடைய அரசியல் இல்லாமல் போகாது. அப்படி அரசியல் இல்லாமல் போனாலும் நான் அதை பற்றி பாட போறதில்லை. நான் மக்களுக்காக போராடுற ஒரு ஆள். அரசு அதிகாரிகளை பொக்கெட்டுக்குள்ள வச்சுக்கொண்டு ஒவ்வொரு ஒரு திணைக்கள தலைவரோட ஃபோன் நம்பரையும் எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு எனக்கு தெரிஞ்சால் வருவா வாக்கி ஒரு சீல் அடிச்சு கொடுத்து விடுங்கன்னு சொல்லி செய்கிற பாராளுமன்ற உறுப்பினர் நான் இல்லை ரஜீவன் அவர்களே. ஆகவே நீங்கள் அதை தெளிவாக வழங்கி கொண்டு நினைக்கிறேன். ராமநாதன் அர்ச்சுனான்றது வேறு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் என்றது வேறு, அது தவிர ஸ்ரீதரன் என்பது வேறு. இதுவரை காலமும் மக்களுக்கு நீங்கள் செய்தது மக்கள் அறிவார்கள். ஸோ அதை நாங்கள் தெளிவாக வழங்கப்படுத்துகிறேன். ஆனால் நாங்கள் செய்கிற காலம் வரும், அப்போது முழு பொறுப்பு. நீங்கள் எல்லாம் சும்மா அப்படி எல்லாம் மீட்டிங்கில் வந்து குளர்ற காலங்கள் இருக்கா, நீங்கள் வெப்சைட்லேயே போய் வந்த காசு போன காசு எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை வெகு விரைவில் உருவாக்குவேன் என்று சொல்லிக்கொண்டு வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.